அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் 100 என்னும் விவிலிய தொடரில் நாள்தோறும் இறைவேண்டல் தொடர்பான விவிலிய பரிந்துரைகளை உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இந்த நாட்களில் என்னென்ன கருத்துக்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் என்று விவிலியம் நமக்கு பரிந்துரைக்கிறதோ அவற்றில் ஒரு சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். மழைக்காக மன்றாடுங்கள், நாட்டுக்காக மன்றாடுங்கள், ஊருக்காக மன்றாடுங்கள், உங்கள் நகருக்காக மன்றாடுங்கள் என்றெல்லாம் பல செய்திகளை கடந்த நாட்களில் நான் பகிர்ந்தேன். இன்று மனிதர்களின் மீட்புக்காக மன்றாடுங்கள். ஆகவே நாம் உடல் உள்ள ஆன்ம நலனுக்காக மன்றாட வேண்டும். மழையும் பொழிய வேண்டும், கடவுளுடைய அருள்மழையும் பொழிய வேண்டும். நாடு செழிக்க வேண்டும், தானியங்கள் விளைய வேண்டும், கடவுளின் அருள் நம் உள்ளத்தில் ஊற்றப்பட வேண்டும். எனவே மானிட மீட்புக்காக நாம் மன்றாட வேண்டும். அதுவே நம் கடமை, நற்செய்தி பணியாற்றுகின்ற கடமை. நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும், எல்லோரும் மீட்பு அடைய வேண்டும். ரோமையர் 10:1 பவுலடியார் சொல்கிறார், சகோதர சகோதரிகளே, என் இனத்தார் மீட்படைய வேண்டும் என நான் உளமாற விரும்புகிறேன், அதற்காக நான் கடவுளிடம் மன்றாடுகிறேன். ஆகவே யூத மக்களுக்காக அவர் மன்றாடுகிறார். என் இனத்தார், யூத மக்கள். பவுலடியார் நற்செய்தி அறிவித்த போது யூதர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, புற இனத்தார் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே அவர் புற இனத்தாரின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிறார். ஆகவே அவருடைய மனதில் ஒரு ஏக்கம், யூதர்களும் மீட்படைய வேண்டும், அதற்காக நான் உளமாற விரும்புகிறேன், அதற்காக கடவுளிடம் மன்றாடுகிறேன். ஆகவே மனிதர்களுடைய மீட்பு இரண்டு செய்திகள். ஒன்று உளமாற விரும்புவது, இன்னொன்று அதற்காக மன்றாடுவது. எதற்காகவும் எந்த ஒரு கருத்துக்காகவும் நாம் மன்றாடுகின்ற பொழுது முதலில் உளமாற விரும்ப வேண்டும், அதற்காக மன்றாட வேண்டும். யோவான் நற்செய்தி 5:5 நாம் வாசிக்கின்றோம். 38 ஆண்டுகளாக நலமற்றிருந்த மனிதரை பார்த்து இயேசு கேட்கிறார், நீர் நலம் பெற விரும்புகிறீரா? ஆகவே முதலில் விரும்ப வேண்டும், பிறகு அதற்காக நாம் உழைக்க வேண்டும், அதற்காக மன்றாட வேண்டும். ஆகவே இந்த உலகில் உள்ள எல்லா மக்களும் மீட்படைய வேண்டும், எல்லா மக்களும் இறைவனிடம் வந்து இணைய வேண்டும், எல்லோரும் கடவுளுடைய இரக்கத்தை பேரன்பை சுவைக்க வேண்டும். இதை நாம் உளமாற விரும்ப வேண்டும், அதற்காக மன்றாட வேண்டும். பலருக்கு இந்த மீட்பு திட்டத்தில், மீட்பு எண்ணத்தில் விருப்பமில்லை, ஆர்வமில்லை. வியப்பான ஒரு செய்தி. பிரிந்த சகோதர சகோதரிகள், மற்ற சபையைச் சேர்ந்தவங்களுக்கு அந்த மிஷனரி ஜீல், அந்த மீட்பு திட்ட ஆர்வம் இருக்கிறது, நமக்கெல்லாம் இல்லை. ஆகவே எல்லோரும் இறைவனை தேட வேண்டும், எல்லோரும் இறைவனை கண்டடைய வேண்டும், எல்லோரும் மீட்படைய வேண்டும் என்று நாம் உளமாற விரும்ப வேண்டும். அதற்காக நாம் தவறாமல் மன்றாட வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.